அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலும் மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய காரியம் வெளியே வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது திருநெல்வேலி பேராயர் பர்னபாசு தன்னை பெரிய யோக்கியர் போல மக்கள் மத்தியில அப்படின்னு நடித்தார். நானும் அதை நம்பினேன். வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பிதான் அவர் சொல்லுக்கு இணங்க அன்று தலைமை அலுவலகத்துக்கு, அதாவது நம்ம திருநெல்வேலி திருமண்டல அலுவலகத்துக்கு சென்று சமாதானப்படுத்துவதற்காக சென்றேன். ஆனால் அவர் மாய்மாலக்காரன் என்பதை வர வர தெரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு வீடியோ அவர் ப பதவியேற்று பிஷப்பாக பதவியேற்று ஒரு வீடியோ போட்டார். செக்ரட்டரி, ஆனா ஒரு நிமிஷம் பைபிள் வாசிக்க மாட்டாங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ண மாட்டாங்க என்று சொல்லி எக்காலமாக கிண்டலாக பேசினார். ஆனால் இன்றைக்கு அவருடைய லட்சணங்கள் படிப்படியாக பொதுமக்களுக்கு, திருச்சபை மக்களுக்கு வெள்ள வெட்ட வெளிச்சமாக தெரிய ஆரம்பித்து விட்டது. ஒன்றன்பின் ஒன்றாக வெளியே வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பொய் பேசுகிறார், எவ்வளவு தவறு செய்கிறார், எவ்வளவு திருட்டுத்தனமாக அந்த பணங்களை புரோக்கர்களை வைத்து வசூல் செய்கிறார் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்ப பாருங்க, கொடைக்கானல்ல நமக்கென்று ஒரு பங்களா இருக்குது. அது பிஷப் கால்டுவெல் தன்னுடைய மனைவிக்காக ஒரு ஒரு பங்களாவை கட்டி வைத்திருக்கிறார். இன்றைக்கு அதை வாடகைக்கு நாம் விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பராமரிக்கப்படாமல் ஒரு மாதிரி பாழடைந்தது போலதான் வெளியே லுக் இருக்கு. உங்களுக்கு அந்த படங்கள்லாம் நான் காட்டுகிறேன். ஆனால் இப்பொழுது சமீபத்துல ரசாவதின்னு ஒரு சினிமா திரைப்படம் வெளியே வந்திருக்கு. இது வர வருவதற்காக தான் சில மாதங்களாக காத்து கொண்டிருந்தோம். இந்த திரைப்படத்தை இந்த கால்டுவெல் பிஷப் ஐயா கட்டி வைத்த அந்த பங்களால வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். தோராயமாக ஒரு முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் அறுபதாயிரம் வீதம் வாடகைக்கு விட்டிருக்காங்க. இந்த கணக்கு வழக்கை வெள்ளை அறிக்கை பர்னபாஸ் வெளியிட வேண்டும். நாங்கள் விசாரித்த மட்டும் திருமண்டல கணக்குல இது வரவுக்கு வரவில்லை. அது மாத்திரமல்ல, இந்த படத்தை பாருங்க, நிறைய மரங்களை வெட்டி வித்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த மரமே அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்கிறாங்க. அதுவும் கணக்கில் வரவில்லை. பாருங்க, ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு அது ஆதாரங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு கிரிமினல் வழக்கு தொடுக்க போகிறோம். இதுல இதுல யாரெல்லாம் உள்ள இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆபத்தான் வரும். இதுல பாருங்க, சோபித ராஜா அப்படின்னு ஒரு பேராயருக்கு சாரி ஆயருக்கு படித்தவர், அவர் அங்க பொறுப்பாக போட்டிருக்கிறார். பாருங்க, இப்படி ஒரு அருமையான ஒரு கால்டுவெல் ஐயா கட்டி வைத்த அந்த பங்களால ஒரு சிற்றாலயம் இருக்கிறது. சிற்றாலயத்தை பராமரிப்பதற்கென்று ஒரு ஆயருக்கு படித்தவர்களை கொண்டு வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அங்கு செய்வதோ அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கியூபர்ட் என்று ஒருவர் இருந்தார். அவர் ஆயர். அவருக்கு மேல ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் வந்தது. ஆனால் அவருடைய சகோதரனை பார்க்கும்போது என் குடும்பத்தை எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, நீங்க ஆதாரம் இருந்தா சொல்லுங்க என்று சொன்னார். இப்பொழுது பாருங்க, ஆதாரத்தை தான் சொல்கிறேன். அவர் ப்ராப்பர்ட்டி ஆபீசராக இருக்கும் பொழுதுதான் இந்த தில்லுமுள்ளு நடந்து கொண்டிருக்கிறது.
இது மரங்கள் எவ்வளவு வெட்டப்பட்டது, எவ்வளவுக்கு விற்கப்பட்டது, இது கணக்கு காட்ட முடியுமா? இல்ல இந்த சினிமா படத்தை எடுப்பதற்கு வாடகைக்கு விட்டது எவ்வளவு வந்தது, இது எங்க கணக்கு வந்தது காட்ட முடியுமா? சரி, சினிமா எடுப்பதற்கு நம்முடைய திருமணத்துக்கு சொந்தமான ஒரு கால்டுவெல் ஐயா அவருடைய மனைவிக்காக கட்டப்பட்ட ஒரு பங்களாவில சினிமா திரைப்படம் எடுத்து சம்பாதிக்கணுமா? அப்படி ஒரு கீழ்த்தரமான கட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டோமா? இந்த படங்கள் எல்லாம் காட்டுகிறேன், நீங்க அந்த சினிமாவில் அந்த கிளிப்ஸையும் காட்டுகிறேன். இது வதந்தியாக கட்டுக்கதையாக காட்ஃப்ரே நோபல் பேச மாட்டேன். ஆதாரங்கள் கைகூட வந்த பிறகுதான் இதை கொண்டு வர்றேன். திருச்சபை பெண்கள் விசேஷமாக நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். வெளியே பார்ப்பதற்கு பளபளவென்று சிரித்து கொண்டு அடி பல்லை காட்டிக்கொண்டு ஆ ஊன்னு ஏன் சகலப்பாடியை வைத்து முழுகிரவு ஜெபம் நடத்துவது ஆ ஊ என்று ஒன்றும் கிடையாது. தனிப்பட்ட வாழ்க்கையில அவருக்கு ஒரு பரிசுத்தமும் கிடையாது, ஒரு ஜெபமும் கிடையாது, வேத வாசிப்பும் கிடையாது. சும்மா அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் சொல்றேன், பேராயருக்கு வேலை என்ன? அவ்வளவு ஆயர் மாதிரி அவங்க மனைவி மாதிரி வைத்து வாரத்துக்கு ஒரு முறை ஒரு கூட்டம் நடத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அவங்க ஆராதனை நடத்துறாங்க, ஓகே. இடப்பட்ட நாள்ல ஒரு புதன்கிழமை அவங்க எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வளர செய்து அவங்க போய் ஊழியம் செய்யட்டு கணக்கு கேளுங்க. ஆண்டவர் கணக்கு கேட்கிற எஜமானா இருக்கிறார். உங்ககிட்ட கணக்கு கேட்பார், என்கிட்ட கணக்கு கேட்பார், உங்களுக்கு கொடுக்கிற சம்பளத்துக்கு அவர் கணக்கு கேட்பார். ஆயர்மார் வாங்குற சம்பளத்துக்கு ஆண்டவர் கணக்கு கேட்பார். எதற்கு? ஆத்தும ஆதாயத்திற்காக தான். ஆராதனை நடத்துவது ஒரு பெரிய ஒரு வித்தை கலை அல்ல. ஒரு காலத்துல பனையேறி கொண்டிருந்தோம், படிப்பறிவு கிடையாது, எழுத்தறிவு கிடையாது. அன்றைக்கு வெள்ளைக்காரர்கள் வந்து ஒரு படிப்பறிவை கொடுத்து ஒரு ஆசிரியரை உபதேசியராக்கி அவர் ஆராதனை நடத்துவதற்கு ஒரு புத்தகத்தை டைப் அடித்து கொடுத்து பிரிண்ட் எடுத்து கொடுத்து செய்ய சொன்னார்கள். இன்றைக்கும் நாம் அதை காப்பீடுத்து செய்து கொண்டே இருக்கிறோம். இதுக்கு ஒரு பெரிய பிடி படித்து தான் பதினஞ்சு நிமிஷம் பிரசங்கம் பண்ணும் என்று சொல்லி அல்ல. இன்னைக்கு உபதேசியார்கள்லாம் எவ்வளவு திறமையாக பிரசங்கிக்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு சம்பளம் என்ன கொடுக்கிறார்கள்? வெறும் பத்தாயிரம். இவர்கள் ஒரு லட்சம். மனைவிக்கு டீச்சர் ஆயிட்டால் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் சம்பளம். ஆனா ஒரு உபதேசியருக்கு பத்தாயிரம். தன் கண் பார்வையில் இருக்கிற ஒரு உபதேசியரை கொடுமைப்படுத்தி அவர்கள் மீது அவ்வளவு வேலைகளை வைத்து இவர்கள் சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டு இதெல்லாம் தட்டி கேட்பதுதான் பேராயர் வேலை. இன்னொரு காரியம், ஐஎம்எஸ் மிஷினரி தளத்திலிருந்து எனக்கு ஒரு கொந்தளிப்பு வந்து கொடுக்கிறது. அந்த மிஷினரிகளை கண்காணிப்பதற்கு ஒரு ஆப் தயாரித்திருக்கிறார்கள். அந்த ஆப்புக்கு பல லட்சங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா ஒரு நாளைக்கு என்று வீதத்தில் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்போ லட்சக்கணக்கான பணங்களை மாதம் மாதம் செலவு செய்து நம்முடைய ஐஎம்எஸ் மிஷினரி தளத்தில் உள்ள மிஷினரிகளை கண்காணிக்க வைக்கிறார் என்றால் ஏன் அதை நம்முடைய திருமணத்தில் உள்ள போதகர்களுக்கும் உபதேசியார்களுக்கும் வைக்கக்கூடாது? இவர்கள் எங்கு செல்கிறார்கள், ஹவுஸ் விசிட் செல்கிறார்களா, இவர்கள் என்ன ஊழியம் செய்கிறார் என்பதை கண்காணிப்பதற்கு அதே ஐஎம்எஸ் குரிய அந்த ஆப்பை போதகர்களுக்கு வைங்க. அதே போல ஐஎம்எஸ் மிஷினரியில வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளம் மிக மிக சொற்பம். அவங்க சொந்த குடும்பத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு சொந்த ஊர்ல உள்ள ஹோட்டல் சாப்பாடு எல்லா சுகபோகங்களையும் விட்டு விட்டு அவர்கள் குஜராத்திலே, பீகார்ல, ஒரிசாவிலையும் அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவருக்காக தியாகம் செய்து. ஆனால் அவர்களை சங்கை நெருக்கிறார்கள். தூத்துக்குடியில SDK Rajan தான் அதற்கு தலைவர். இப்பொழுது ட்ரெஷரர் யாரு? அவரு தேவராஜ். இவர்கள் எத்தனை முறை அங்கு சென்று பார்வையிட்டார்கள், எத்தனை முறை அந்த மிஷினரிமாருடைய பிரச்சனைகளுக்கு செவி கொடுத்தார்கள். அதெல்லாம் செய்வதில்லை. இவர்கள் சுகபோகமாய் வாழ்வார்கள், நாற்பது கார் வைத்துக் கொள்வார்கள், இருபது லட்சம் ரூபாய் ஐம்பது லட்சம் ரூபாய் கார்ல சொகுசாய் போவார்கள். ஆனால் இயேசுவுக்காக, கிறிஸ்துவுக்காக காடுகளிலும் மலைகளிலும் மிருகங்கள் மத்தியிலும் முரட்டு மக்கள் மத்தியிலும் ஊழியம் செய்கிற அந்த மிஷினரி மீது என்றைக்காவது ஒரு நாள் அவர் தரிச கரிசனையோடு நடந்து கொண்டாரா? சுகபோக வாழ்க்கை. ஆனால் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் நம்முடைய மிஷினரிகள். ஆகவே இதெல்லாம் மாற்றுவதற்காக தான் godfreynoble ஒரு ஆண்டவர் எடுத்து போராயுதமாக எடுத்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது பேராயர் பர்னபாஸ் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அந்த வெட்டப்பட்ட மரங்கள் ஐந்து லட்சம் ஆறு லட்சம் சுமார் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதற்குரிய வெள்ளை அறிக்கை எங்களுக்கு வேண்டும். அதே போல அந்த பங்களாவில் அறுபது நாட்கள் முப்பத்தையாயிரம் ரூபாய் வீதம் வாடகைக்கு விடப்பட்டிருக்கிறது. முப்பத்தைந்து நாட்கள் அறுபதாயிரம் வீதம் வாடகைக்கு விடப்பட்டிருக்கு என்று சொல்கிறார். இல்லை என்றால் இல்லை என்று தெரியப்படுத்துங்கள். நாங்கள் சினிமா படத்தை இதில் போட்டு காட்டுகிறோம். இன்னொன்று, கர்த்தருடைய ஊழியத்துக்குரிய இடத்தை சினிமாவுக்கு ஒப்படைக்க கூடாது. சினிமா பார்க்காத பிள்ளைகள் கெட்டு போவாங்க, இதெல்லாம் சொல்றீங்க. ஆனா சினிமாவை நம்ம பங்களால வைத்து எடுப்பதற்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க. இதுதான் உங்களுடைய என்ன ஆட்டுத்தோல் போர்த்து கொண்ட ஓநாய் என்பதை இது வெளிக்காட்டுகிறது. வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை என்பதை இது வெளிக்காட்டுகிறது. அருமையாக பேசுவீர், ஆனால் செயல்பாட்டிலேயோ மகா கேடு. இன்னும் அடுத்தடுத்த காரியங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு பிஸியா இருக்கிறனால பேச முடியவில்லை. ஆகவே பொறுத்திருங்கள், எல்லாருடைய முகத்திரையும் கிழிக்கப்படும். சீக்கிரத்துல ஒரு திருநெல்வேலி திருமணத்து மாத்திரமல்ல, தூத்துக்குடி நாசர் திருமணத்திலும் மொத்த இருபத்தி நான்கு திருமணத்திலும் ஒரு மாற்றம், ஒரு எழுப்புதல் என்று என் சகலை சொல்வது போல ஒரு முன்னேற்றம் கொண்டு வர முடியும். ஊழியத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை, செழிப்பை கொண்டு வர முடியும். எல்லாரும் வாழ்ந்து சுகித்திருப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு பாஸ்டேட்டில் உள்ள திருச்சபை பிள்ளைகள், பாஸ்டேட் செக்ரட்டரி, பாஸ்டேட் ட்ரெஷரர், நீங்க ஜாக்கிரதையா இருங்க. உங்க திருச்சபைக்குரிய சொத்துக்களை நீங்க தான் கண்காணிக்கணும். உங்க திருச்சபைக்குரிய எல்லாவற்றையும் நீங்க தான் பார்க்க வேண்டும். போதகர் வருவார்கள், மாறி போவார்கள். மூன்று வருடம் இங்கே இருப்பார், ஒரு வருடம் அங்கே இருப்பார். அவர்களுக்கும் இதற்கு சம்மதம் இல்லை. அவர்கள் சம்பளத்துக்கு உங்களுக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தான் உங்கள் திருச்சபைக்கும் பின்வரும் சந்ததிக்குரிய பாதுகாவலராய் நீங்கள் உங்கள் திருச்சபை கண்காணிக்க வேண்டும். திருச்சபை சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. காட்.